அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதிக்காயில் லேகியம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஜாதிபத்திரி வந்து வறுத்து அரைச்சி எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வால் மிளகு, கசகசா அதுவும் வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா வானலில் போட்டு லேசாக வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சா தான் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏலரிசி, ஏலக்காயில் இருக்க விதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து லேசாக வறுத்துக்கிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், சுத்தமான நாட்டு ஜாதிக்காய். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்யில் பொரிச்சிக்கணும். காய் வந்து உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த உடச்சி எடுத்து உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்து நெய்யில் பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிமதுரம். இதுவும் வந்து நம்ம பிட்டவியல் பண்ணி எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோஷ்டம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிட்டவியல் பண்ணி எடுத்து அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லம், நெய், தேன், இது எல்லாமே கலந்து தான் வந்து இப்போ நம்ம வந்து ஜாதிக்காய் லேகியம் வந்து செய்ய போகிறோம். ஸோ இது எப்படி செய்கிறதுங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இப்போ வந்து பாவு நல்லா காஞ்சிக்கிச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சூரணம் எல்லாத்தையுமே போட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, கசகசா, வால் மிளகு, அதே போல் கோஷ்டம், அதிமதுரம், நல்லா கிளறிக்கிட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வேக விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேகியம் கிண்டியாச்சு, எடுத்து வந்து ஆற வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, கோஷ்டம், அதிமதுரம், வால்மிளகு, ஏலரிசி இந்த மாதிரி ஐட்டத்தை போட்டு செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து டப்பாவில் எடுத்து போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாலுமே சூப்பராக இருக்குது.